ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ குருபவனபுராதீசாய ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ மேல்பத்தூர் நாராயண பட்டதிரே கிருதிஷு ஸ்ரீமன்னாராயணீயே சப்தாசீதிதமம் தசகம். 87வது தசகம் குசேலோபாக்யானம். ஃபஸ்ட் ஸ்லோகா. குச்சேலநாம பவதஸ்ஸதீர்த்யதாம் கதஸ்ஸ சாந்தீபனி மந்திரே த்விஜஹ த்வதேகராகேன தனாதி நிஸ்பிருஹோ தினானி நின்யே பிரசமி கிருகாஸ்ரமி. குருவாயூரப்பா, சாந்தீபனி என்ற முனிவரின் ஆசிரமத்தில் தங்களோடு கல்வி கற்ற குசேலர் என்ற அந்தணர் புலன்களை அடக்கியவராய் இருப்பினும் இல்லறத்தோனாக செல்வத்தில் சிறிதும் பற்றின்றி தங்களிடம் மட்டுமே பற்று கொண்டு வாழ்க்கையை கழித்து வந்தார். செகண்ட் ஸ்லோகா. சமானசீலாபி ததீய வல்லபா ததைவ நோ சித்தஜயம் சமேயுஷி கதாச்சிதூச்சே பதவிருத்திலப்தயே ரமாபதி கிம் ந சகா நிஷேவ்யதே. அவருடைய மனைவி அவருக்கொத்த நற்குணம் படைத்தவளாக இருப்பினும் அவரைப் போல மனதை வெற்றி கொண்டவளாக இருக்கவில்லை. ஒரு சமயம் தனது குடும்பம் நன்கு நடத்த வேண்டி செல்வத்தை பெற திருமகள் கேள்வனான தங்கள் தோழர் ஸ்ரீ கிருஷ்ணனை நீங்கள் ஏன் நாடக்கூடாது என்று கேட்டாள்.
Third sloka. இதீரிதோயம் பிரியயா க்ஷுதார்த்தயா ஜிகுப்சமானோபி தனே மதாவகே ததா த்வதாலோகன கௌதுகாத்யயௌ வகன் படாந்தே பிருதுகானுபாயனம். பசியால் வாடிக்கொண்டிருக்கும் மனைவி இவ்வாறு கூறவே மதத்தை அளிக்கக்கூடிய செல்வத்தில் வெறுப்புள்ள குசேலர் தங்களது தரிசனம் கிடைக்குமே என்ற ஆவலால் தனது கிழிந்த துணியின் தலைப்பில் கையுறையாக அவலை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.